வேண்டாம் வேண்டாம், வெளியே வா வெளியே வா வெளியே வா வெளியே வா.
இனி இந்த இதை மாதிரி இனி சட்டம் மூலமாக வந்து அப்படியா நாங்க கொண்டு வந்திருக்கிறது.
நீங்கள் ஒரு நீங்க கடிதம் மூலமா இந்த ரோட்டுக்கு சைன் பண்ணி கடிதம் கொடுத்துருந்தா அந்த கடிதம் அந்த கடிதம்
இனி நீங்க அடுத்த கட்டம் கேட்பீங்க.
மக்களோட தான் கதைக்கும். சரியா? தனிப்பட்ட இங்க வந்திருக்கிற மக்கள். தடுக்காதே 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 தடுக்காதே. எங்களுக்கு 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 எங்கே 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 வேண்டும் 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 எங்கே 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 வேண்டும் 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 வேண்டும். வெளியே வா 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 வெளியே வா. வேண்டும் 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 வேண்டும். எங்கே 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 எங்கே? தடுக்காதே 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 தடுக்காதே.
மக்களை சந்திக்கணும், மக்களை சந்திக்கணும். ஏன் தவிசாளர் மக்களை மக்களை சந்திக்கணும். மக்கள்கிட்ட பிரதிநிதி. சரியா? பிரதேச சபை மக்களுக்குரியது, அரசியல் கட்சி கிடையாது. தயவு செய்து தவிசாளர் இன்றைக்கு திங்கட்கிழமை தயவு செய்து வெளியிட்டு போக வேண்டிய அவசியம் கிளிநொச்சி பிரதேச சபைக்கு இந்த ஒரு மத்தியாலம் வந்திருக்கணும். சரியா? மக்களோட கலைக்கணும், தனிப்பட்ட ரீதியா கலைக்கிற இல்ல, வெளிப்பாட்டு தன்மை இருக்கணும். சரியா? தவிசாளருக்கு வெளிப்படுத்துகிற தன்மை இருக்கணும். ரூமுக்கு வச்சு கலைக்கிறது இல்ல.
கரச்சியின் தவிசாளரே, கரச்சியின் தவிசாளரே,
ஏன் தவிசாளர் ஒளிகிறார்? ஏன் ஓடி ஒளிகிறார்? தவிசாளர் ஏன் ஓடி ஒளிகிறார்? பிரதேச சபையினுடைய கட்டுப்பாடு தவிசாளர் அவர் தான் கலைக்கணும். நாங்க வேறு யாரோட உத்தியோகத்தோட கலைக்க வேண்டிய தேவையில்லையே. ஏன் உள்ள சேர்க்கிறார்? மக்களுடைய போராட்டம், மக்கள் தான், மக்களோட வந்து கலைக்கணும்.
7 பாலங்களின் அபிவிருத்தியை தடுத்தது ஏன்?
தவிசாளர் மக்களுடைய போராட்டம் மக்களோட கலைக்கணும். உள் ரூமுக்குள்ள வந்து கலைக்கிறது இல்ல. இது வந்து வெளிப்படுத்துற தன்மை இருக்கணும் தவிசாளருக்கு. மக்களோட கலைக்க வேண்டிய தேவை இருக்கு அவருக்கு.
கரச்சியின் தவிசாளரே கரைச்சலை கொடுக்காதே. கரச்சியின் தவிசாளரே கரைச்சலை கொடுக்காதே. கரச்சியின் தவிசாளரே, கரச்சியின் தவிசாளரே, கரச்சியின் தவிசாளரே, கரச்சியின் தவிசாளரே, கரச்சியின் தவிசாளரே, தடுக்காதே, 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 தடுக்காதே. கரச்சியின் தவிசாளரே, கரச்சியின் தவிசாளரே.
வேண்டும் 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 வேண்டும். சுத்தமான ஆட்சியை, சுத்தமான ஆட்சியை, சுத்தமான ஆட்சியை. வேண்டும் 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 வேண்டும். தடுக்காதே, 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 தடுக்காதே. தவிசாளரே, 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 தவிசாளரே. வேண்டும் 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 வேண்டும். மக்கள் முன்னே வா. தவிசாளரே, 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 தவிசாளரே.
வேண்டும் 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 வேண்டும். எங்கே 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 எங்கே? மக்கள் முன்னே வா, மக்கள் முன்னே வா. எங்கே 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 எங்கே? தடுக்காதே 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 தடுக்காதே. மக்கள் அபிவிருத்தி மண்ணள்ளி போடாதே போடாதே. மக்கள் அபிவிருத்தி
ஒழிக்காதே ஒழிக்காதே
ஒழிக்காதே ஒழிக்காதே
ஒழிக்காதே ஒழிக்காதே
எங்க
ஒழிக்காதே ஒழிக்காதே.
நீ வா. ஏன் ஒரு ஆளை மாத்திரம் உள்ள கூப்பிடுறாய்? வெளியே வா.
கிளிநொச்சியில இன்றைக்கு ஒரு மாபெரும் போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. இந்த போராட்டம் வந்து கரைச்சி பிரதேச சபைக்கு முன்பாக நடக்குது. இந்த போராட்டம் வந்து கரைச்சி பிரதேச சபை தவிசாளருக்கு எதிரான போராட்டமாக இருக்குது. போராட்டக்காரனுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அபிவிருத்தியை தடுக்காதே, நிறைய அபிவிருத்தி திட்டங்கள் வந்ததாகவும் அது கரைச்சி பிரதேச சபையினால் தடுக்கப்பட்டதாகவும் இவர்கள் ரோசம் எழுப்பியாக போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இதுவரைக்கும் தவிசாளரை சந்திக்கணும் என்று எல்லாம் வந்திருக்கிறாங்க. ஆனால் தவிசாளர் இந்த இடத்துக்கு வர இல்லை. அதால கொஞ்சம் சலசலப்பான ஒரு தன்மை ஏற்பட்டாலும் இதுக்கு இதுவரைக்கும் தீர்வு கிடைக்கல. அடுத்த காணொலியில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
தனியா கதைக்கலாது. மக்களோட பிரதிநிதி சரியா? தவிசாளர் என்பவர் வந்து மக்களோட பிரதிநிதி சரியா? அவர் மக்களோட தான் கதைக்கும் சரியா? தனிப்பட்ட ரீதியா கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்க வந்திருக்கிற மக்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு போராட்டம், நீதிக்காக வந்த ஒரு போராட்டம் இது. வந்து ரூமுக்குள்ள கதைக்கிறதோ எங்கேயும் கதைக்கிறதோ இல்ல. 2-3 பேர் மக்களோட கதைக்கணும். இங்க கிராம மக்களுடைய கிராம தலைவரோட கதைக்கணும். மக்களோட கதைக்க வேண்டிய தேவை இருக்கு அவருக்கு. ரூமுக்குள்ள இருந்து ஒளிஞ்சிருக்கிறதா, வீட்டுல போய் படுத்திருக்கிறா? இந்த திங்கக்கிழமை மக்களுடைய பிரதிநிதி எங்க மக்கள் பிரதிநிதி?
ரெண்டு மூன்று பேர் எல்லாம் போய் தனிப்பட்ட ரூமுக்குள்ள இந்த கதை கேளாது. மக்கள் பிரதிநிதி வரணும், தவிசாளர் வரணும், மக்களுடைய பிரதிநிதி, மக்களுக்காகத்தான் மக்கள் மையப்படுத்தப்பட்ட சபை இது. அரசியல் கட்சி சபை இல்லை இது. குறுகிய அரசியல் செய்யக்கூடாது. கடந்த காலத்துல ஒரு அபிவிருத்தி எதுவுமே கிளிநொச்சி நடக்கல. காரணம் இந்த பிரதேச சபையில
ஒளியாதே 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 ஒளியாதே, தடுக்காதே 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 தடுக்காதே, ஒளியாதே ஒளியாதே, தடுக்காதே தடுக்காதே.
அபிவிருத்தியை தடுக்காது.
கரைச்சியின் தவிசாளரே கரைச்சலை கொடுக்காதே. கரைச்சியின் தவிசாளரே, கரைச்சியின் தவிசாளரே, கரைச்சியின் தவிசாளரே, கரைச்சியின் தவிசாளரே, தடுக்காதே தடுக்காதே, ஒளியாதே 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 ஒளியாதே, தடுக்காதே தடுக்காதே, கொடுக்காதே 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 கொடுக்காதே, அனுப்பாதே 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 அனுப்பாதே, தடுக்காதே தடுக்காதே. கரைச்சியின் தவிசாளரே, கரைச்சியின் தவிசாளரே, கரைச்சியின் தவிசாளரே, கரைச்சியின் தவிசாளரே.
ஒரு கடிதம் நீங்க
இது இந்த இத மாதிரி இனி சட்டம் மூலமா கொண்டு வந்து இந்தாங்க தவிசாளர் அப்படியா நாங்க கொண்டு வந்திருக்கிறது.
நீங்கள் ஒரு உறுப்பினர் தம்பி ஜிஏ கடிதம் மூலமா இந்த ரோட்டுக்கு சைன் பண்ணி கடிதம் கொடுத்துருந்தா அந்த கடிதம் வந்திருக்கோம், அந்த கடிதம் வந்திருக்கோம்.
இனி நீங்க அடுத்த கட்டம் கேட்பீங்க, தவிசாளர் வாய் மூலமா கொண்டு ரெக்கார்ட் கொண்டு வாங்க வீடியோ.
அப்படி இல்லை தம்பி, செயலாளர் வாய் மூலம் சைன் வைக்கலாம்.
ஐயா,
செயலாளர் ஒரு வாய் மூலியமா சைன் வைக்கலாமா நீங்கள்?
உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கணும். இவருக்கு சொல்லி விளங்கப்படுத்துங்க.
சரி,
மக்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்யறதுதான் பிரதேச சபை.
நான் இப்ப இவரும்
ஓ
இப்ப அந்த
தவிசாளர் தான், உப தவிசாளர், நீங்கள் ஒரு உறுப்பினர்,
ஓ அவர் மக்களுக்கு உரிய மாதிரியா கதைக்கிறார், அவருக்கு
ஓ நீங்க என்ன தம்பி,
நீங்கள் ஒரு உறுப்பினர்.
உரிய அதிகாரம் மாதிரி கேட்டுருக்கிறார்.
நாங்க அதிகார ரோட்டை நாங்க எங்க
நீங்கள் ரெண்டு பேரும் தான் அடிபடுறீங்க.
இல்ல, நான் இப்ப உங்கள்ட்ட வந்தேன்.
நிப்பாட்டினோமா?
என்ன பொறுத்த மட்டும் இப்ப கடைசியா நீங்க ரெண்டு பேரும் தான் அடிபடுறீங்க.
கோரங்காட்டு ரோட்டை நிப்பாட்டினதோ? கோரங்காட்டு ரோட்டை நிப்பாட்டினதோ?
இப்ப
உங்களுடைய மெம்பர்ஸ் நீங்களே அடிபடுறீங்க.
கோரங்காட்டு ரோட்டை செய்ய வேணாம் திருப்பி அனுப்பிட்டாரோ அப்படி சொன்னதோ?
ஓ கேளுங்க
ஏப்பா நீங்க நீ கூப்பிடுங்க, அப்படி நீங்க தான் சொல்றீங்க, கூப்பிடுங்க, நான் கதைக்கிறோம்.
ஐயா, நாங்க சொன்னபடியா தான் இவ்வளவு மக்கள் வந்திருக்கு.
இல்ல நீங்க ஜியா சொன்னதாண்டா, நீங்க ஜியா என்ன உப்பு சப்பு இல்லாத தம்பி?
நீங்கள் என்ன உப்பு சப்பு இல்லாத கதை இனி கேட்டுட்டு வாங்க, அவரை கேட்டுட்டு வாங்க.
நீங்க வேண்டாம், நாங்க ஜியா போகணும், ஜியா எங்க
இவ்வளவு பேர் இருக்கிறீங்க.
நீங்க மக்களுடைய சேவகன், நீங்க கேட்க வேண்டிய கட்டாயம் இருக்கு மக்களுக்கு.
நீங்கள் சேவகன் தானே?
நாங்கள் கேட்டபடியே தான் ஏற்பாடு. நாங்கள் கேட்டபடி அது உண்மையை நிரூபிச்சபடியே தான் ஏற்பாடு.
நீங்க போங்க.
என்னோட ஒரு பிரச்சனை. உங்களோட இந்த மாஜர் இருந்தா தாங்க. உங்களோட ஏதாவது இருக்கா? ரைட். இதை நான் யார்கிட்ட கொடுக்கணும்?
இதை வந்து தவிசாளர்கிட்ட கொடுத்து இதை தடுக்காம இருக்கிறதுக்கு என்ன இது?
இதை நான் தவிசாளர்கிட்ட கொடுக்க வேண்டியது.
தவிசாளர்கிட்ட கொடுக்குறது தானே சார், நாங்களும் கொடுத்துருக்கோமே.
சரியா? இது இவ்வளவு தான்.
இப்ப அனுமதி எங்களுக்கு தேவை. அனுமதி தரையே.
கதையே இல்லை.
கடிதத்தை
கதைக்காம ஆஃபீஸர்லாம் கொடுங்க.
ஆ, என்ன கொடுங்க.
சார், எங்க ஆஃபீஸர்லாம் கொடுங்க சார். சார், எங்க வேறு
இது மக்கள் வந்து 450 குடும்பத்துக்கு.
சொல்லுங்க. என்னண்டா சார், இப்ப தவிசாளர்கிட்ட இதை கொடுக்குறேன்.